நீண்ட காலமாகவே மைதா மாவையும் அதில் செய்யப்படும் பரோட்டாவையும் ஒரு கெடுதலான உணவாகவே பார்க்கப்பட்டாலும் அதை தடை செய்ய மத்திய மாநில அரசுகள் முன்வரவில்லை. பரோட்டாவை தடை செய்யாமல் இருப்பதற்குரிய பின்னணி என்ன ஆராய முற்படுகிறது இந்த தொகுப்பு.
கோதுமையை சுத்தம் செய்யும் பொழுது அதிலிருந்து பிரிக்கப்படும் ஒரு பொருள்தான் மைதா. கோதுமை மாவில் உள்ள தவிடு, முளை இவற்றை தவிர்த்து அதிலிருந்து கிடைக்கும் ஒரு பொருள்தான் மைதா. பின்னர் இந்த மாவு பென்சைல் பெராக்சைடு என்னும் ரசாயன பொருட்களால் ப்ளீச் செய்யப்பட்டு அதன் வெண்மை நிறம் கூட்டப்படுகிறது. இந்த பென்சைல் பெராக்சைடு முடிக்கு டை அடிக்க பயன்படுத்தும் ஒரு ரசாயனம் என்பது சற்று அதிர்ச்சியான உண்மை. இது தவிர மைதா மாவை மிருதுவாக்க அலோக்சான் எனும் ரசாயனமும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் செயற்கை நிறமூட்டிகள், மினரல் எண்ணெய், சுவையூட்டிகள், சர்க்கரை, சாக்கரின், அஜினமோட்டோ போன்ற பொருட்களையும் மைதாவில் சேர்க்கப்படுகின்றன. இவையெல்லாம் சேர்ந்ததுதான் மைதா மாவு என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? மைதா மாவில் உள்ள அலெக்சான் நீரிழிவு நோய் ஏற்பட வழிவகுக்கும். மைதா மாவில் உள்ள குளூட்டன் சிக்கலான வடிவம் கொண்டது. எனவே செரிமானமாக நீண்ட நேரமாகும். இதை உண்பவர்களுக்கு செரிமான சிக்கல் ஏற்படுவது நிச்சயம். இதனால் பிரெட், பரோட்டா, கேக் உட்பட மைதாவை கொண்டு தயாரிக்கப்படும் பொருட்கள் அத்தனையுமே உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் கிடையாது. மைதா மாவில் சுத்தமாக நார்ச்சத்து கிடையாது. இதனால் நமது செரிமான மண்டலம் பாதிக்கப்பட்டு செரிமான சக்தி முற்றிலும் குறைந்து விடுகிறது. ஐரோப்பிய நாடுகள் பலவற்றிலும் மைதா பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதிலும் மைதா மாவை கொண்டு தயாரிக்கப்படும் பரோட்டா எண்ணெயில் பொரிக்கப்படுவதால் ஜீரண மண்டலத்தை முற்றிலும் பாழ்படுத்துகிறது. ஆனால் இன்று கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை பரோட்டா கடைகள் பரவி கிடக்கின்றன.
எல்லா கடையிலையுமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரோட்டா ஃபேமஸாக இருக்கும். அதுலேயும் காரைக்குடி செட்டிநாடு ஹோட்டல் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க சால்னா டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த புரோட்டா வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா so many type of parottas இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் புரோட்டா, கொத்து புரோட்டா, முட்டை புரோட்டா. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு புரோட்டா சாப்பிட்டாலும் வயிறு நிரம்புனது மாதிரி இருக்கும். எல்லாரும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனது மாதிரி இருக்கும்.
சில பேர் பரோட்டா நல்லா விரும்பி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. பரவாயில்லன்னு சொல்லலாம். நல்லா சாப்பிட்றாங்க. இந்த பரோட்டா நல்லா விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. வந்து மெயின் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா, கொத்து பரோட்டா, அதுக்கடுத்து வந்து முட்டை லாப்பா, வீச்சு பரோட்டா, அந்த மாதிரி இப்போ மலேசியன் பரோட்டா, சிலோன் பரோட்டா, ஒவ்வொரு வெரைட்டி, ஒவ்வொரு சில பேருக்கு ஒவ்வொரு வெரைட்டி பிடிக்கும்.
விருதுநகர் பரோட்டா, பொரிச்ச பரோட்டா, சிலோன் பரோட்டா, சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா என விதவிதமான பரோட்டாக்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. ஆனால் இவை மெல்ல கொள்ளும் விஷம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? மைதாவில் செய்த எந்த உணவுப் பொருட்களாக இருந்தாலும் அதனை தவிர்ப்பது நல்லது. ஆனாலும் மைதாவில் செய்த பொருட்களையும் பரோட்டாவையும் தடை செய்ய அரசு தயங்குகிறது. காரணம், இதனால் பலர் வேலை இழக்கலாம், பலருக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். குறைந்த விலையில் கிடைக்கும் பரோட்டாவை ஏழைகள் தினந்தோறும் உண்கின்றனர். தடை செய்தால் அது வாக்கு வங்கியை பாதிக்கலாம், அரசின் மீது வெறுப்பை ஏற்படுத்தும். கெடுதல் என்றாலும் அதை தடை செய்ய அரசு தயங்கி நிற்க இதுதான் காரணம்.
எங்கள் கடையிலன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டாக்கு தான் ஃபேமஸ்ஸு. எல்லாம் வந்து புரோட்டா தான் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. புரோட்டா எல்லாம் தான் எங்கள் கடை ரன் ஆகிட்டு இருக்குது. மித்தவங்க கூட அந்த சிக்கன் ரைஸ் அது கூடலாம் அதிகமாக லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எங்கள் புரோட்டா கடைக்குன்னா குன்றத்தூர்னா எங்கள் கடைக்கு தேடி வந்துடுறாங்க. நல்லா இருக்குது புரோட்டா. புரோட்டா வியாபாரம் நல்லா ஓடிட்டு இருக்குது.
மக்களுக்கு கெடுதல் என்றாலும் பின்னணியில் இவ்வளவு பிரச்சனைகள் இருப்பதால் அரசு மைதாவிற்கு தடை விதிக்க நிச்சயம் வாய்ப்பில்லை. எனவே மக்கள் தாங்களாகவே மைதாவை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொண்டு அதனை தவிர்ப்பது மட்டுமே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.